கூடாத கூட்டணின்றதை நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம். இந்த கூட்டணி என்னைக்கு வேணாலும் உடையின்ற கூட்டணி அப்படின்னு நம்ம சொன்னோம். அது தேர்தல் வரலும் கூட நீடிக்காதுன்றதான் நம்ம எல்லாரும் சொன்னோம். அதே மாதிரி தான் இன்னும் தேர்தலுக்கு கூட ஒரு மாதம் அறிவிப்புக்கு கூட இன்னும் நாட்கள் இருக்கிறது. அதற்குள்ளாகவே அவர்கள் பிரிந்து போயிருக்கிறார்கள், உடைந்து போயிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் ஒத்து போக முடியாது. அதே மாதிரி மம்தாவும் காங்கிரஸும் ஒத்து போக முடியாது. கேரளாவில் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸ் ஒத்து போக முடியாது. இந்த கூட்டணி ஒரு கண் துடைப்புக்கான கூட்டணி, இதை மக்களை ஏமாற்றுகின்ற கூட்டணி. இந்த கூட்டணி சுக்குநூறாக உடையும் என்பது அனைவருடைய எண்ணமாக இருந்தது. அதே மாதிரி தான் உடைந்திருக்கிறது.
அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பிறகு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தே நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. இது இதை வந்து பிஜேபிக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து வெற்றி கொடுக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புங்க. அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது ஐநூறு ஆண்டு கால போராட்டம். ஒரு நாள் நேற்றைக்கு இன்றைய போராட்டம் அல்ல, ஐநூறு ஆண்டு கால போராட்டம். மக்கள் பல பேர் இதற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டமாகட்டும், அல்லது மக்கள் அங்கு மக்களினுடைய உணர்வுபூர்வமான போராட்டமாக இருக்கட்டும், அதற்கெல்லாம் பதில் கொடுக்கும் விதமாக, அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் படுத்தும் விதமாக ராமர் மீண்டும் அங்கு அயோத்தியில் சென்றிருக்கிறார். இது மக்களினுடைய உணர்வு. இது வெறும் கோயில் அல்ல, மக்களினுடைய உணர்வு, ஒவ்வொருவருடைய கனவு, ஒவ்வொருவருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை, கனவு, லட்சியம் அங்கு நிறைவேறுகிறது. அதை தான் மக்கள் வந்து நேற்றைக்கு இர இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கு இந்தியா முழுவதுமே, நம்மளுடைய பாரத தேசம் முழுவதுமே அனைவரும் தீபாவளியாக கொண்டாடி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் தொடர்ந்து அங்கு பல லட்சம் மக்கள் அங்கு சென்று தரிசனம் செய்து கொண்டிருக்கிறதை நாம் கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்து சமய
நாடாளுமன்ற தேர்தல் வந்துங்க இப்போ வந்து கூடிய விரைவில் வரப்போகுது. தமிழகத்தில் திமுக அதிமுக உள்ள கட்சிகள்லாம் தயாராகிட்டு தான் அவங்க தலைமையில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிற குழுக்கள்லாம் அமைச்சிருக்காங்க. இது வந்து பிஜேபியில் வந்து புதிய கட்சிகள் ஏதாவது இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா கூட்டணி?
எங்களுடைய கூட்டணியை பொறுத்தளவுக்கு எங்களுடைய தேசிய தலைமை அவர்கள் முடிவெடுத்து அறிவிப்பார்கள். அதுவரையிலும் நாம் பொறுத்திருப்போம்.
சார், அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் தொடர்பாக வந்து இந்து சமய அறநிலையத்துக்கு சொந்தமான கோயில்களை வந்து எந்த அனுமதியும் இல்லாமல் அவங்க வீட்டு விசேஷம் போல வந்து எல்இடி திரை மூலமாக இது பண்ணாங்க, அதனால தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சேகர் பாபு சொல்லியிருந்தார்.
நன்றி. அதாவது கோயில்களில் அனைவரும் கும்பிட வேண்டும் என்பது, அதே போல் அங்கு ராமர் கோயில் நில நிகழ்ச்சி அப்போது இங்கே வந்து நாம் அந்த விழாவை நேரடியாக மக்கள் காண வேண்டும் என்பது மக்களினுடைய விருப்பம். ஒவ்வொருவரும் அதை அந்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான காட்சி, கண்கொள்ளா காட்சியை நாம் அங்கு நேரடியாக சென்று பார்க்க முடியாது. அதனால் நாம் இருக்கும் பகுதிகளில் நாம் கோயில்களில் வைத்து அந்த நேரடி நிகழ்ச்சிகளை காண்போம் என்பது மக்களினுடைய விருப்பமாக இருக்கிறது. அதே போல் சட்டத்திற்கு, அதாவது தனியார் கோயில்களாகட்டும், திருமண மண்டபங்கள், இங்கெல்லாம் உயர்நீதிமன்றம் தலையிட்டு இதற்கெல்லாம் பர்மிஷனே தேவையில்லைப்பா, அது வந்து மக்களினுடைய அடிப்படை உரிமை, மக்களினுடைய நம்பிக்கை, மக்களினுடைய வழிபாட்டு உரிமையில் அது அரசாங்கம் தலையிடக்கூடாதுன்னு ஒரு கொட்டு கொட்டின பிறகு தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புத்தி வருகிறது. அவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் கொட்டு வாங்குவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.
பாரத் மாதா கி
மக்களினுடைய உணர்வு உணர்வில் விளையாடும் போது இது வேல் யாத்திரை மக்களினுடைய உணர்வில் விளையாண்டார்கள். அப்போ அதை பார்த்து பயந்து அவர்களும் வேலை பிடித்தார்கள். இப்போது வந்து ராமர் கோயில் விஷயம், மக்களினுடைய எழுச்சி, அதை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறார்கள். இது மாதிரி அதனால் அவர்கள் என்னென்னா நான் சொல்ல வேண்டியது, மக்களினுடைய உணர்வுகளில் விளையாடாதீர்கள், மக்களினுடைய இறை நம்பிக்கையில் விளையாட வேண்டாம். மக்களினுடைய நம்பிக்கை, மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை மக்களினுடைய விருப்பப்படி மக்கள் சாமி கும்பிட்றதாகட்டும், பூஜை செய்வதாகட்டும், அன்னதானம் கொடு, அவர்கள் வாலண்டரியாக வந்து கொடுக்குறார்கள். இதை வந்து ஏதோ பாரதிய ஜனதா கட்சி வந்து செய்கிறாங்க, அதனால் அதை வந்து முடக்கிடலாம் அப்படின்ற நினைப்பு அவர்களுக்கு எதிரான, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக மக்களினுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறது தான் நான் பார்க்குறேன்.
சமீப காலத்தில் பல்வேறு ஆய்வுப் பணிகளுக்காக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு இணையமைச்சர் வந்து போயிட்டு இருக்கிறாரு. ஒரு மக்கள் மத்தியில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் இணையமைச்சர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகங்கிற ஒரு பரவலாக பேசப்படுகிற ஒரு கருத்தாக இருக்குது. அதை பற்றி தங்களது கருத்து?
அது தேர்தல் நேரத்தில் எங்களுடைய கட்சி, எங்களுடைய பாராளுமன்ற குழு அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமான வேட்பாளரை அறிவிப்பார். அது வரலும் நாம் பொறுத்திருக்கணும். இப்போதைக்கு நாம் இங்கே வந்து தொகுதியை த- தயார்படுத்தும் விதமாக களப்பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நான் முன்னிருந்து அந்த களப்பணியை செய்து கொண்டிருக்கின்றேன்.
சார், மழை வெள்ள பாதிப்புகள் தொடர்பாக வந்து மத்திய அரசு நிதியே கொடுக்கலன்னு சொல்லி மாநாட்டில் சிஎம் சொல்லி மாநாட்டில் சிஎம் பேசியிருக்காரு.
ஆ வணக்கண்ணா. வாங்க. கிட்டத்தட்ட என்டிஆர்எஃப் ஃபண்டு, எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு அந்த அதே நேரத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் உடனடியாக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய அதே ஆய்வுக் கூட்டத்தில் நானும் நிதியமைச்சர் அவர்களும் தூத்துக்குடியில் எல்லா அதிகாரிகளும் இருக்கும்பொழுது சொன்னோம், இதை வந்து இயற்கை பேரிடராக அவர்கள் வந்து ஒரு அறிவிக்க வேண்டும். அதற்கான கூட்டத்தை கூட்டி கூட இன்னும் இயற்கை பேரிடராக அறிவிக்க, ஏன்னா இயற்கை பேரிடராக அறிவிக்கும் பொழுது தான் அதற்கான அவர்களுக்கான அந்த நிதியானது ரிசர்வ் பேங்கினுடைய அந்த கொள்கைக்கு கீழே வரும். அப்போ அதை கூட இன்னும் அவர்கள் பண்ணவில்லை. அதை தவிர்த்து இந்த நிதியை பொறுத்தளவுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய இன்டர் மினிஸ்ட்ரியல் கமிட்டியானது, அந்த குழு குழுவானது அவர்கள் வந்து பார்வையிட்டு போயிருக்கிறார்கள். அவர்களுடைய அசிஸ் அவர்களுடைய அசஸ்மெண்ட் எல்லாம் பண்ண பிறகு அது முறையாக என்ன இருக்கிறதோ அதை அறிவிப்பார்கள்.